எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த
என்ன புகழண்ணா, ஓல்ட் சாங்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க?
ரஞ்சி, நம்ம சிஎம் டெல்லி போயிட்டு வந்தாரு. அது என்ன NiTI AAYOG மீட்டிங் போயிருக்காரு. அது அப்படின்னா என்னங்க?
NiTI ஆயோக்ன்றது வந்து முன்னாடி பிளானிங் கமிஷன் இருந்தது புகழண்ணா. அது வந்து National Institution for Transforming India Aayog, அதுதான் நித்தி ஆயோக்னுடைய ஃபுல் ஃபார்ம். NiTI AAYOG பத்தி சொல்றதுக்கு முன்னாடி பிளானிங் கமிஷன் பத்தி சொல்லணும் புகழண்ணா. 1950ல ஜவஹர்லால் நேரு கவர்மெண்ட் கொண்டு வந்தது தான் பிளானிங் கமிஷன். கிட்டத்தட்ட 65 வருஷமா செயல்பட்டு வந்த பிளானிங் கமிஷன் இந்த திட்ட கமிஷன் நாட்டின் வளர்ச்சிக்காக ஐந்தாண்டு திட்டங்களை வகுக்கிறதும் அதற்கான நிதியை மாநிலங்களுக்கு ஒதுக்கீடு செய்யறதும் போன்ற பணிகளை செஞ்சுட்டு வந்தாலும் மாநிலங்களை கலந்தாலோசிக்காம தன்னிச்சையா முடிவு எடுக்கிறதா மத்திய அரசு மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருந்து வந்தது. இந்த குறைகளை நிவர்த்தி செஞ்சு ஒத்துழைப்போடு கூடிய கூட்டாட்சி முறையை கொண்டு வரணுங்கிற குறிக்கோளோடு தான் பிளானிங் கமிஷன் பதிலா NiTI AAYOG அப்படிங்கிற இந்த சிஸ்டம் 2015ஆம் ஆண்டு பிஜேபி கவர்மெண்டால ஏற்படுத்தப்பட்டது.